Paris Paralympic போட்டியில் இந்திய தடகள வீரர்கள் 20 பதக்கங்களை வென்று டோக்கியோ சாதனையை முறியடித்துள்ளனர். மாற்றுத்திறனாளிகளுக்கான 17வது பாரா ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வருகிறது. நேற்று ஒரே நாளில் 5 பதக்கங்களை இந்தியா வென்றுள்ளது. ஆடவர் உயரம் தாண்டுதல் T63 இறுதிப் போட்டியில் சரத்குமார் வெள்ளியும் mariyappan thangavelu வெண்கலமும் வென்று அசத்தியுள்ளனர். இதன் மூலம் பாரா ஒலிம்பிக் போட்டியில் இந்திய வீரர் வீராங்கனைகள் மொத்தம் 20 பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளனர். 2021ஆம் ஆண்டு டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் இந்திய அணி 19 பதக்கங்களை கைப்பற்றிய நிலையில் பாரிஸ் போட்டியில் 20 பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளனர். போட்டி நிறைவு பெற இன்னும் ஓரிரு நாட்கள் உள்ளதால் இந்திய வீரர்களின் பதக்கப்பட்டியல் மேலும் நீட்டிக்க வாய்ப்புள்ளது. வீர மங்கைகளின் புண்ணிய பூமியாக மகாராஷ்டிரா திகழ்வதாக புகழாரம் சூட்டினார். மகாராஷ்டிராவைச் சேர்ந்த பிரதீபா பாட்டில் நாட்டின் முதல் பெண் குடியரசுத் தலைவராக உயர்ந்ததை நினைவு கூர்ந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சமூகத்தில் பெண்களின் மீதான பார்வையையும் புரிதலையும் மாற்றுவது அனைவரது பொறுப்பு என கேட்டுக்கொண்டார்.